நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதா கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த மாதா கோயில் கூட்டம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு பாருங்கள். 10ஆம் திருவிழா முடிஞ்சுது, இன்றைக்கி உள்ளே வந்திருக்கோம். சின்ன பிள்ளை ஒரே அடம், ஒரு 100 ரூபாய்க்கு லாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகன்ட்டு வந்திருக்கோம். என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். எவ்வளோ கூட்டம் இருக்குது, என்ன ஏதுன்னு பாருங்கள். சரிங்களா? திருவிழா முடிஞ்சிட்டு இருந்தாலும் கூட்டம் இருக்குது. இந்த பாருங்க, நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரி ஆகி இங்கேருந்து ரொம்ப தூரம் நடக்கணும், இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இங்கேருந்தே கூட்டம் இருக்குது. பைக் நெட்டுக்கு நிற்கிது. நான் உள்ளே அங்கே போய்க்கிறேன். எவ்வளோ கூட்டம் இருக்குது, என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். சரிங்களா? இது என்னடா தேவையில்லாத வீடியோ அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம தூத்துக்குடியில் வந்து நல்ல ஃபேமஸான கோயில், தூத்துக்குடிக்குள்ளேயே இருக்குது. நம்ம குலசேகரப்பட்டினம் அந்த மாதிரி நல்லா ஃபேமஸான கோயில், முருகன் கோயில், இந்த மாதிரி இந்த மாதா கோயிலும் நல்ல ஃபேமஸான கோயில். அதனால தான் நிறைய நண்பர்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் நம்ம தூத்துக்குடியில் உள்ளதை போடுறோம். சரிங்களா? நம்ம பக்கத்தில் என்ட்ரி ஆகிட்டோம். நம்ம வாரமோ இல்லையோ, பிள்ளைகளுக்காக கட்டாயம் கூப்பிட்டு வர வேண்டியிருக்கு. போன வருஷமும் வந்தோம். கரெக்டாக நம்ம வந்து 10ஆம் திருவிழாலாம் முடிஞ்ச பிறகு தான் அப்படியே வருவோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த நம்ம வந்து மெயினாக அந்த கடைகளை பார்க்குறதுக்காகவே வருவோம். கடைகளை பார்த்துட்டு சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு 100 ரூபாய்க்கு லாடி ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறது. பாருங்க, இதுக்குள்ளே தான் என்ட்ரி போகணும். இது உள்ள பைக்கு விட மாட்டாங்க. நம்ம அங்கேயே பைக்கு தள்ளி நிப்பாட்டி தான் நடந்து வரோம். உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இனிமேல் கூட்டத்தை பாருங்கள். இனிமேல் அங்கிட்டு உள்ள கோயில் பக்கத்தில் போக போக கூட்டம் அதிகமாக இருக்கும். இது எல்லாருமே வரலாம். கிறிஸ்டின் ஆட்கள் தான் வரணும்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பொருட்காட்சியிலேருந்து எல்லாமே போட்டிருப்பாங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். சரிங்களா? நம்ம தூத்துக்குடியில் நடக்கிற ஃபேமஸான இது, அதுதான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். உங்களுக்கு அந்த ஆர்ச்சி தெரியுதுங்களா? அங்கே இருக்குது கோயில். இப்போ பாருங்கள், எப்பவுமே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். செல்லே தலைக்கு மேலே வச்சு தான் எடுக்கிற அளவில் இருக்குது. வாய்ஸ் பெரிய அளவில் கேட்காது அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் கிளியராக கேட்குன்னு தெரியல. சின்ன பிள்ளை இந்த பொம்மையை பார்த்தாலே அது வேணும் இது வேணுன்றதுங்க. அதான் ஒரு பெரிய பிரச்சனையே. நம்மளே எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை தான்.
நான் இப்போதைக்கு ஒன் சைடு உள்ள கடை மட்டும் தான் காட்டுறேன். அந்த பக்கம் ஒன்றும் கடை கிடக்கு. கடை வத வதன்னு கடையாக தான் இருக்குது. காசு மட்டும்தான் வேணும். பாருங்க, பாத்திரம் ஜாமான் எல்லாம் அங்கேயே பிக்கப் பண்ணிடுறாங்க. மாதா கோயில் வந்துட்டோம். கொடியெலாம் இறக்கிட்டாங்க பாருங்க. 10ஆம் நாள் திருவிழாவோட கொடிலாம் இறக்கிடுவாங்க, கொடி ஏற்றிருப்பாங்க. இது வந்து 11வது நாள். இன்றைக்குமே கூட்டம் குறையலை. இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே மாதா கோயிலில் கூட்டம் இருக்க தான் செய்யும். நம்ம மாதா கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இது நேராக கோயிலுக்கு எதிர்த்தாக்கல, சரிங்களா? இதுதான் தலப்பு முன்னாடி. இது வந்து பனிமய மாதா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கம்மல் ஃபுல்லாகவே கம்மல். அவ்வளோ அங்கே அவ்வளோ அந்த கம்மல் விற்கிறவங்க தான் நிற்காங்க. இதே நம்ம 10ஆம் திருவிழாவுக்குள்ளே வந்திருந்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நின்று உங்களுக்கு வீடியோ கூட எடுக்க முடியாது. அதனால் நம்ம வர முடியாமல் இருந்துட்டோம். கோயில் இங்கேருந்து பார்க்க எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக தெரியுது பாருங்க. சூப்பராக தெரியுது வியூ. பாருங்க, நம்ம என் மகளுக்கு ஒரு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. சரிங்களா? சின்ன பிள்ளைகளுக்கு தான் மெயினாக வாங்க வேண்டியிருக்கு. நல்லா ஒரு ஷர்ட் மாதிரி சும்மா வாங்கியிருக்கோம். இனிமேல் அடுத்து எதாவது கலெக்ஷன் வாங்குறோமா அப்படிங்கிறத பார்ப்போம். மெயினாக என் மகளுக்கு தான் வாங்குவேன். என் மகளுக்காக தான் மெயினாக வந்தது. நம்ம இப்போ கோயிலை விட்டு இந்த பக்கம் தாண்டிட்டோம். நம்ம வந்து மெயினாக எப்போதுமே ஃபிஷ்ஷிங் போகிற லைன் இதுதான். ரோச் பூங்கா ரோச் பூங்கா நம்ம வீடியோ போட்டிருப்போம். இந்த பாதைக்கு தான் நம்ம ரோச் பூங்கா போகணும். இப்போதைக்கு பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கோயில் திருவிழா எல்லாமே முடிஞ்ச பிறகு இந்த ரோடை ரிலீஸ் பண்ண பிறகு தான் நம்ம இந்த பாதைக்கு போக முடியும். இல்லைன்னா சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும் ஃபிஷ்ஷிங்கு. இப்போ அதுதான் ஒன்று. இனிமேல் இந்த ராட்டினத்துக்கு கிளம்பிட்டாங்க. ராட்டினம் உள்ள கிடக்கு.
நம்ம இங்கனக்குள்ளேயும் ராட்டினம் போட்டிருக்காங்க. நம்ம ரோச் பூங்கான்னு சொல்கிறோம்ல, அங்கேயும் ராட்டினம் போட்டிருக்காங்க. நம்ம இங்கனக்குள்ளே சுற்றி பார்த்துட்டு நம்ம ரோச் பூங்காவுக்கும் போய் பார்ப்போம், அங்கே என்னென்ன வெரைட்டி ராட்டினம்லாம் போட்டிருக்காங்கன்ட்டு. நாங்கள் பொருட்காட்சி இந்த மாதிரி இடங்களுக்குள்ளெல்லாம் போக மாட்டோம், ஏன்னா அதை காட்ட முடியாது. சாரி, பட்ஜெட்டு பிச்செட்டு வீரும். நம்ம சும்மா ஒரு 200 ரூவா 300 ரூவா கொண்டு வந்து இந்த பிள்ளைகளுக்காக வருவோம். அங்கே போனோம்னா நம்ம பட்ஜெட் தாங்காது. பாருங்க, உள்ள ராட்டினம் அந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு உள்ளே போவோம். நம்ம இந்த சைடில் வந்துட்டோம். அவுட், அதாவது கோயிலை விட்டு வெளியே போகிற லைனு. எந்த இடத்துலையுமே கூட்டமாக இருக்கு பாருங்க. நெட்டு ஃபுல் கூட்டம் தான். 10ஆம் திருவிழாவுக்கு நம்ம இவ்வளோத்துக்குள்ளே எடுக்க கூட முடியாது, வாய்ப்பே கிடையாது. பாருங்க மீன் பொம்மையை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீமோ.
நினைச்சபடி அங்க எல்லாமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
நம்ம வீடியோவில் மீனை காட்டிட்டோம் பார்த்தீங்களா நண்பா? எங்கே போனாலும் மீனை காட்டிடுவோம். ஸ்னேக், ஜிலேபி மீனை பாருங்க. இது ஆந்திரா ஜிலேபியா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய ஜிலேபியா இருக்கு,
3 செட்டுமே அதுக்கு ட்ரெஸ் பீரோல் எல்லாம்.
முரட்டு ஜிலேபியா இருக்கு. பொரிச்சா 4 துண்டு தேரும். ஏர்கன் சூட் அடிச்சாரா? என்ன ஒன்றும் வெடிக்கல. அடிச்சாருப்பா. நாங்கள் காலிஃப்ளவர் வாங்க வந்துட்டோம். வந்ததுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கணும்ல, அதனால் காலிஃப்ளவர் வாங்க போகிறோம். பொரிச்ச காலிஃப்ளவர் வச்சுருக்காங்க. நம்ம கையில் காலிஃப்ளவர் வந்துருச்சு, தரமாக இருக்கு. நாங்கள் எங்கிட்டு திங்க போனாலும் இதுதான் நம்ம காலிஃப்ளவரு. அதுக்கப்புறம் அது என்ன அப்பளம், டெல்லி அப்பளம், அதுதான் வாங்கி சாப்பிடுவோம் மெயினாக. நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து எதாவது வாங்கிட்டீங்களா இங்கே ரொம்ப மோசமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கூட்டம் வந்து பிரயோஜனம் கிடையாது.
சின்னதுரையன் கோ, ஏரல், திருச்செந்தூர், தூத்துக்குடி, இப்பொழுது சென்னை.
தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, இன்னும் என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன், சரிங்களா? இது உள்ளதான் பொருள் காட்சி போட்டிருக்காங்க. டோக்கன் வந்து ஒரு 30 ரூபா வரும். ஆனால் உள்ளே போய் இதே மாதிரி தான் இருக்கும், பெரிய அளவில் ஒன்றும் இருக்காது. ஐ, அங்கே ஒன்று வருது. என்னது வருது அப்படின்னா ஒட்டகம் வருது. பாருங்க, ஜடக்கு ஜடக்குன்னு ஒரு ஒட்டகம் வருது பாருங்கோ. பாலைவனத்தில் பார்க்குற ஒட்டகத்தை இங்கே பார்த்துட்டோம்.
புவனேஸ்வரி நகர் பேஸ் 1 மற்றும் 2 குறுக்கு சாலைக்கு ஓட்டப்பிடாரம் தேசிய நெடுஞ்சாலையில் மீனாட்சிபுரம் அருகில்.
நம்ம உள்ள ராட்டினம் சுற்றுற இடத்துக்கு வந்துட்டோம். ரோஜ் பூங்கால ராட்டினம் போட்டிருக்காங்கன்னா அது ரொம்ப தூரம். அதனால் நிறைய பேர் அந்த பக்கம் போகலை. நம்மளே வீட்லேயும் வேண்டான்ட்டாங்க. அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எவ்வளோ நடக்கிறதுக்கு மாச்சப்பட்டு போய் அவங்க அங்கே போய் ராட்டினம் எல்லாத்தையும் போட்டாங்க. இங்க பாருங்க, நம்மளே ரெடி ஆகிட்டு ராட்டினத்துக்கு. எந்த ராட்டினம்? இந்த ராட்டினத்துக்கு. இது ஒரு பெரிய டேல் மாதிரி சுற்றி வரும். 2 ரவுண்ட்ஸ் ரெடி ஆகிட்டு பாருங்க. 70 ரூபா ஒரு டோக்கனு. மெயினாக பிள்ளைகளுக்காக தான் வர வேண்டியிருக்கு. ஏ நல்லா பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ அண்ணே, செமையாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். எப்போதான் ராட்டினம் ரவுண்ட் அடிக்க ஆரம்பிக்கு. வர வர வர. ஏ நல்லா பிடிச்சிக்கோ. அப்படியே ஸ்பீடாகும். நல்லா ஸ்பீடாகவே ஓடுது இப்போ. கிரு கிருன்னு போய்கிட்டு இருக்கு. ஆனால் சின்ன பிள்ளையில ஏத்துறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். திடீர்னு கையையே விட்டுட்டுனா டம்முன்னு கீழே விழுந்துருங்க. கொஞ்சம் பார்த்து பருவிச்சு தான் செய்ய வேண்டியிருக்கு. பாருங்க நாய்க்குட்டியை பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க நாய்க்குட்டி, ஏதோ பொம்மை மாதிரியே இருக்கு. சூப்பரா இருக்கு. ரெண்டு கொண்டை வேற அழகா. நாங்கள் ஒரு வழியாக அப்பளமும் வாங்கிட்டோம். எப்போ வந்தாலும் இந்த அப்பளமும் வாங்கிடுவோம். வருஷம் வருஷம் வருவோம். அப்பளம் இந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவர் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த அன்னைக்கு கிளம்பிடுவோம். இல்லாமல் இருக்குது. அங்கே பாருங்க, பாருங்க, பார்த்தீங்களா இருக்காங்களா? பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
செல்ஃபி அடியை கேளுங்க. இந்த மாதா கோயிலுக்கு எங்க இருந்தெல்லாமோ வருவாங்க. பாருங்க, அட்டியை கேளுங்க, ஓட்ட கேளுங்க. பாருங்க, மீன் பாருங்க, கலர் மீன்.
இதுன்னா கொஞ்சம் பெரிய பவுலில் போட்டுக்கணும். இந்த மாதிரி பவுலில் போட்டுக்கணும். அதுன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக வளரும்.
இறாலை பாருங்க, நம்ம கலர் கலராக இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இந்த மீன்லாம் எவ்வளோக்கா? இந்த மீன்லாம்
அது 100 ரூபாண்ணே. இங்கிட்டு உள்ளதெல்லாம் 120.
100 ரூபா தானா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. வீடியோவில் மீனையும் காட்டிட்டோம் பார்த்தீங்களா? மீன் இல்லாமல் வீடியோவே வராது. அவ்வளோ ஒவ்வொரு கலரில் இருக்குது, கோழி முடி மாதிரி.
அந்த மீன் பாருங்க, அவ்வளோ உண்டா இருக்கு. அந்த மீன் பாருங்க.
அம்மா, அது வந்து கோல்டு ஃபிஷ். நம்ம ஃபைனலாக காராப்பொரி சாப்பிட வந்துருக்கோம் பார்த்தீங்களா? பொரி, வெங்காயம். நெக்ஸ்ட் என்ன போடுறாருன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் பொடி போட்டிருக்காரு. இப்படிதான் சட்னி மாதிரி ஏதோ ஒன்று போடுறாரு. கடலை. இது பேர் என்ன? காராப்பொரியா?
காரப்பொரி.
ஆ, காராப்பொரி.
காரப்பொரி.
ஆ, அதான் காராப்பொரி தான் சொன்னேன்.
காரப்பொரி.
உங்களுக்கு அப்படி கேட்டுட்டு போல காரா பூந்தின்னு. காராப்பொரி தான் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெறும் பொரி தான். 30 ரூபா. நம்ம பட்ஜெட் கூட சின்ன சின்னதாக இருக்கும். 20 ரூபா, 50 ரூபா, 30 ரூபா இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிடுவோம். நம்ம மாதா கோயிலேருந்து கிளம்பிட்டோம் நண்பா. வேற எங்கிட்டும் போகிற மாதிரி இல்லை. டைம் 10 மணி ஆகிட்டு. எதுக்கு மேலே நம்ம இதில் சுற்ற முடியாது. அதனால் இதே போல் ஃபிஷிங் வீடியோவில் சந்திப்போம், சரிங்களா? நம்ம வந்து இன்றைக்கி மாதா கோயிலை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் காட்டணும். பாய். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.